தமிழகத்தில் தற்போது கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தினருடன் சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருகின்றனர். குறிப்பாக பள்ளி குழந்தைகள் தற்போது பள்ளி விடுமுறை நாட்களில் சுற்றுலா அழைத்து செல்ல வேண்டுமென பெற்றோர்களிடம் கோரிக்கை விடுப்பதால் சுற்றுலா தலங்களில் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதுகிறது. பொதுமக்கள் பேருந்துகளில் பயணம் செய்வதை விட ரயில்களில் பயணம் செய்வதையே விரும்புகின்றனர். இதற்கு மிக முக்கிய காரணம் ரயில் டிக்கெட் கட்டணம் மிக குறைவாக இருப்பதுதான். டிக்கெட் கட்டணம் குறைவாக இருந்தாலும் ரயில்களில் போதிய அளவு கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்படாததால் கூட்ட நெரிசலில் சிக்கி பொதுமக்கள் கடும் அவதி அடைகின்றனர். இந்த நிலையில் இன்று திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து நீடாமங்கலம், தஞ்சாவூர், திருச்சி, மன்னார்குடி, கரூர், ஈரோடு, கோவை உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கு செல்வதற்காக ரயில் நிலையத்தில் ஏராளமானோர் காத்திருந்தனர். மாலை 4 மணி அளவில் திருச்சிக்கு செல்லும் பயணிகள் ரயில் ரத்து செய்யப்பட்ட நிலையில் 5:40 மணிக்கு வந்த எர்ணாகுளம் ரயிலில் ஏராளமானோர் முண்டியடித்துக் கொண்டு ஏறினர். இருந்தபோதும் பலரால் ரயிலில் ஏற முடியவில்லை. அதற்கு அடுத்து 6 மணி ரயிலிலும் 7 மணி ரயிலிலும் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் கடும் அவதியடைந்தனர். ஏராளமானோர் ரயில்களில் ஆபத்தை உணராமல் தொங்கிக் கொண்டு சென்றனர். விடுமுறை நாட்களிலாவது ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைக்க மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படி இல்லை, நம்ம போகிற டைம் கரெக்டாக போனோம்னா கரெக்டாக இருக்கும்.
நம்ம நாகப்பட்டினம் மாறி வரணும்.
Passengers can attention please. Hyderabad 06068 from Thiruvarur to Mayiladuthurai via Nagapattinam 2000 Perambalur. Kindly stand from platform number 2.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி 66068 திருவாரூரில் இருந்து நன்னிலம், பூந்தோட்டம், பேரளம் வழியாக மயிலாடுதுறை வழி செல்லும். மயிலாடுதுறை வரும் பேசஞ்சர் இன்னும் சற்று நேரத்தில் நடைமேடையில் இருந்து பார்க்கவும். Passengers get attention please. Train number 66068 from Thiruvarur to Mayiladuthurai via Nannilam, Poonthottam, Peralam, Delhi Shanti Chowk, platform number 2.